வணக்கம், என் பேர் சிவகுமார். நான் திருவண்ணாமலையிலேருந்து பேசுகிறேன். நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏஎல்பிக்கு நான் ஒரு தேடுதலுக்காக தான் வந்தேன். பேசிக் கிளாஸ் முடிக்கும்போது ரொம்பவே சிறப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் அட்வான்ஸ் கிளாஸ்ன்னு சொன்னாங்க. அட்வான்ஸ் கிளாஸ்ன்னும் போது எனக்குள்ள மனசுக்குள்ளே நம்ம தான் பேசிக்கு அஸ்ட்ராலஜி படித்து இதுக்கு அப்புறம் ஏதாவது இருக்குமோ அப்படின்னு ஒரு குழப்பத்தில் தான் நான் அந்த அட்வான்ஸ் கிளாஸ் நான் சேர்ந்தேன். அட்வான்ஸ் கிளாஸுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அது எப்படி இருந்ததுன்னா, ஒரு மருத்துவர்கிட்ட போனால் மொதல் ஒரு மாத்திரை எழுதி கொடுப்பார், இது சாப்பிடுங்க சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவார். நம்ம அதை சாப்பிடுவோம், சரியாக சரியாயிடும். அதே சமயத்தில் திருப்பவும் வந்து வந்தால் நீங்கள் வாங்க அப்படின்னு ஒரு ஸ்கேன் எடுத்து பார்க்கலாம், இல்லை இசிஜி எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவார். நம்ம அடுத்தது அட்வான்ஸ் கிளாஸ்ங்கிறது என்னுடைய ஜாதகத்தை ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தால் அதை நம்ம எப்படி எவ்வளோ துல்லியமாக நம்ம அதை என்ன இருக்குதுன்னு பார்க்க முடியுமா, அந்த மாதிரி என்னுடைய இந்த ஜாதகத்தை அவ்வளோ நுண்ணிப்பாக அவ்வளோ ஆழமாக பார்க்குற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. இது அந்த ஜாதக கட்டத்தையும் இந்த பன்னெண்டு பாவத்துடைய பரிமாணங்கள் எப்படி இருக்குது, அது ஒவ்வொரு பாவமும் எப்படி வேலை செய்யுது, அது எப்படி நம்ம வாழ்க்கையில் என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்துது, அதனால் நம்ம அடையக்கூடிய பலன்கள் என்ன, நம்ம அதிலேருந்து வரக்கூடிய செயல்கள் நம்ம எப்படி நம்மளை தற்காத்துக்கணும், நம்ம எப்படி செயல்படணும்னு சொல்லிட்டு பல விதமாக அந்த அட்வான்ஸ் கிளாஸ் எனக்கு யூஸ் ஆச்சு. ஒவ்வொரு ஒவ்வொரு நாளுமே இந்த கிளாஸில் நான் பார்க்கும்போது அந்த ஒவ்வொரு நாளும் அவ்வளோ சிறப்பாகவே இருந்துச்சு. இந்த ஜாதகத்தை போட்டு விளக்கும் போதும் சரி, அந்த வகுப்பில் சொல்லக்கூடிய நிகழ்வுகளாகட்டும், இன்னும் கூட கலந்துக்கக்கூடிய எல்லாருமே அந்த ஜாதகத்தை போட்டு அவங்க பலன் சொல்கிற விதம், ஒரு ஒரு மருத்துவர் ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் பார்த்து இந்த இடத்துல உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குதுமா, இது இவ்வளோ நல்லா இந்த மாத்திரை சாப்பிட்டா சரியாயிடும் அப்படின்னு எப்படி ஒரு டாக்டர் சொல்ல முடியுமோ, அந்த மாதிரி நாங்கள் ஒரு ஜாதகத்தை பார்த்து சொல்கிறோம் அப்படின்றது எங்களாலே நம்ப முடியல. ஆனால் அது உண்மையும் கூட. பொதுவுடைமூர்த்தி ரொம்ப அழகாக சொல்லுவார் கிளாஸில், நீங்கள் மட்டும் கிளாஸை கவனிங்க, உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லுவார். நான் நினைப்பேன் பல நேரத்தில், இது எப்படி இது முடியும் பாஞ்சு நாளில் அப்படின்னு நான் பேசிக் கிளாஸ் நினச்சி வந்தேன். ஆனால் பேசிக் கிளாஸ் ரொம்ப அற்புதமாக எனக்குள்ளே போனது. அட்வான்ஸ் கிளாஸ்ன்னு சொல்லும்போது எப்படி அட்வான்ஸ் கிளாஸ் இப்படி சார் சொல்கிறாரு அப்படின்னு யோசிப்பேன். ஆனால் அந்த பாஞ்சு நாளுக்கு அப்புறம் பார்த்தா எனக்குள்ளே அந்த அட்வான்ஸ் கிளாஸுடைய எப்படி இது அஸ்ட்ராலஜி பிரித்து பார்க்குறதுன்ற விதம் எனக்குள்ளே எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போ நான் ஈஸியாக பார்க்க முடியுது. அது எனக்குள்ளே ரொம்ப ஆழமாக போய் ஒவ்வொரு நாளும் நான் நினைப்பேன், இவங்க சொல்கிறாங்க இது ஓகே, இது புரியுது, இது புரியுது. ஏதோ ஒரு எனக்கு ஒரு கேள்வி இருக்கும்போது என்னுடைய கோச்சுக்கிட்டே கேட்பேன். அவங்க எனக்கு நல்லா சிறப்பாகவே எனக்கு அது அந்த கேள்விக்கான பதிலை கொடுத்துருவாங்க. சார் ஒவ்வொரு நாளும் சொல்லும்போது சொல்லுவாங்க, நீங்கள் இந்த கிளாஸை நல்லா கவனிங்க, உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறது என்னுடைய பொறுப்பு, நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்னு சார் ஒரு உறுதியாகவே சொல்லிவிடுவார். சத்தியம் பண்ணி கொடுக்குற மாதிரி அவர் சொல்லிவிடுவார். நான் யோசிப்பேன், சார் எப்படி சொல்ல முடியும்? ஆனால் அந்த பதினஞ்சு நாள் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கும்போது தான் எனக்குள்ளே இந்த கிளாஸ் போன விதமே என்னால் ஆச்சரியப்பட வச்சுது. அந்த வகையில் இந்த கிளாஸ் ரொம்பவே சிறப்பாக செயல்பட்டது. இந்த மருத்துவத்துறையில் எப்படி ஒரு நோயை கண்டறிய முடியுதோ அது மாதிரி இந்த ஜோதிடத்துறையில் இந்த ஏஎல்பின்றது அவ்வளோ துல்லியமாக நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம், என்ன இடத்துல இருக்கிறோம், நம்ம எப்படி இருக்கிறோம், இதை ஜாதகத்தில் நம்ம அதை பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. இந்த அட்வான்ஸ் கிளாஸ்ன்றது ரொம்ப பகுத்து பகுத்து பார்க்குறது சொல்லுவாங்களே, ஒரு விஷயத்தை பல கோணத்தில் பார்க்கணும். அது மாதிரி இந்த ஜாதகத்தையே பலவித பரிமாணங்களை பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்தது பொதுவுடைமூர்த்தி சாருக்கு இந்த குரு பூர்ணிமா நாளில் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயத்தில் இந்த சாஃப்ட்வேர் இந்த சாஃப்ட்வேர்ன்றது ரொம்ப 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 கை கடக்கமாக நம்ம பேக்கெட்டில் எப்போயும் வச்சுருக்கோம். இப்போ நம்ம யாரும் அவ்வளோவா வாட்ச் கட்டுறது கிடையாது. ஏன்னா செல்ஃபோனில் இல்லைன்னா நம்ம டைம் பார்த்துக்கிறோம். அது மாதிரி அது மாதிரி நம்ம ஒரு ஒரு ஜாதகம் பார்க்கணுன்னா ஒரு ஜோசியர்கிட்ட போனால் அவர் கட்டம் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஏதோ கணக்கு போட்டுட்டு நம்மளுக்கு புரியாத கணக்கெல்லாம் போட்டுட்டு சொல்லுவார். ஆ இப்படி இருக்குதுங்க, இந்த கிரகம் இருக்கிறதால இப்படி இருக்குன்னு. ஆனால் இந்த ALP சாஃப்ட்வேர் நம்ம டெய்லியும் எடுத்து இன்றைக்கி நம்ம கிரகம் எங்கே இருக்குது, இன்றைக்கி நம்ம என்ன பண்ணால் நம்மளுக்கு சாதகம் வரும், என்ன பண்ணால் நம்மளுக்கு அது ஒரு பாதகமாக வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு காமிக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி நம்ம கையில் நினச்ச மாதிரி நம்ம டக்குன்னு எடுத்து பார்த்துக்கிற மாதிரி அந்த சாஃப்ட்வேர் டிசைன் பண்ணியிருக்காரு. அதுவும் இந்த அட்வான்ஸு சாஃப்ட்வேர் ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ஒரு ஜூம், ஒரு கூகுள் மேப்பில் நம்ம எப்படி ஜூம் பண்ணி ஒரு பில்டிங் ரொம்ப அக்யூரஸியாக பார்க்க முடியுமோ அது மாதிரி நம்மளுக்கு ஒரு ஜாதக கட்டத்தில் எது வேணுமோ அதை நம்ம பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பு ரொம்ப ஈஸியாகவே கொடுத்துருக்காரு இந்த அட்வான்ஸ் கிளாஸில். இந்த கிளாஸ் நடத்தின விதம் ரொம்பவே சிறப்பு. இந்த கிளாஸ் எடுத்த ஆசிரியர்களும் சரி, என் கூட இதுக்கு பெரும் முயற்சி எடுத்த பொதுவுடைமூர்த்தியும் சரி, இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய கோச் எப்படி பொதுவுடைமூர்த்தி சார் சொல்லுவார் அதே மாதிரி தான் என்னுடைய கோச்சும் கூட. நீங்கள் கிளாஸை கவனிங்க, உங்களுக்கு எந்த கேள்வி இருந்தாலும் நீங்கள் சார் கேளுங்க அப்படின்னு சொல்லுவோம். நானும் நிறைய நேரத்தில் என் கேள்விக்கான பதில் பொதுவுடைமூர்த்தி சார் கொடுத்துருக்காரு. என்னுடைய டீச்சர் கூட. இதை தாண்டி எனக்கு ஒரு கேள்வி வருதுன்னா நான் கோச்சுக்கிட்ட போய் நான் கேட்கும்போது அந்த கேள்விக்கான பதில் ரொம்ப, அதாவது அம்மா குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுவாங்க, போதும் போதும்னு சொன்னால் கூட அந்த அம்மா எக்ஸ்ட்ராவே சாப்பாடு கொடுப்பாங்க. அது மாதிரி தான் என்னுடைய கோச்சு. நான் என்ன கேள்வியை கேட்டாலும் சரி, என்ன கேள்விக்கான பதில் அதுக்கு தேவையான பதிலை விட அதிகமாகவே என்னுடைய கோச்சு கொடுத்துருக்காங்க. இதை இந்த வகுப்பு இந்த அஸ்ட்ராலஜின்றதே நான் ரொம்ப ஒரு இது மலை மாதிரி நான் ஆரம்பத்தில் நான் ஃபீல் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அந்த மலையை வந்து சின்னதாக கடுகாக்கி என் கையில் கொடுத்துட்டாரு பொதுவுடைமூர்த்தி சார். ஆனால் அது ஜோதிடம்ன்றது ஒரு மிகப்பெரிய கடல் தான். அது ரொம்ப கைக்குள்ளே எடுத்துகிட்டு வர மாதிரி அவருடைய அந்த கிளாஸ் வகுப்பும் சரி, அவரோட அந்த ALP ஆப்பும் சரி, அவர் அந்த சொல்லிக் கொடுத்த வழிமுறைகளுமே என் உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி இருக்குது. இந்த ஆயுள் முழுக்க நான் இதை பயன்படுத்தணும்னு நான் இன்றைக்கி இந்த குரு பூர்ணிமா நாளில் நான் மனதார நான் வேண்டிக்கிறேன் பொதுவுடைமூர்த்தி சார் கூட. இந்த வகுப்பு கொடுத்த பொதுவுடைமூர்த்தி சாருக்கும் அதில் பங்கு பங்கெடுத்து எங்களுக்கு வகுப்பு சிறப்பாக எடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றின்னு சொன்னால் பத்தாது. ஆனால் இது நன்றிக்கும் அப்பாற்பட்டு என் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. நான் பேசுகிற விதம் நிறைய பேர் என்கிட்டே சொல்லுவாங்க, இல்லை சிவகுமார் நீ பேசுகிற விதம் ஏதோ மாறி இருக்குது, ஏன் என்ன சொல்கிற, அந்தளவுக்கு என் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை இந்த A L P advance class ஏ ஏற்படுத்தியிருக்குன்னா அது கட்டாயம் pothuvudaimoorrthy சாருக்கு அந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சிருக்கேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பேர் ஆத்ம பூர்ணாம்பிகா. நான் ALP astrology வந்து pothuvudaimoorrthy ஐயாவோட அந்த பிஹைண்ட்வுட்ஸ் நிகழ்ச்சியை பார்த்தோம். அதில் வந்து அவர் ஆன்மீகமும் ஆஸ்ட்ராலஜி ஜோதிடம் இரண்டும் வந்து ரெண்டு கண்கள் மாதிரி, ரெண்டுத்தையும் கற்றுக்கும் அதை பற்றி புரிதல் இருக்கும்போது நம்ம வாழ்க்கையை வந்து ஈஸியாக கொண்டு போகலாம் அப்படிங்கிற அவர் சொன்ன அந்த விதம் வந்து நம்ம கண்டிப்பாக இதை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதலாக இருந்தது. இந்த பே ALP பேசிக் கிளாஸ் வந்து சேர்ந்தோம். எனக்கு ஜோதிடம் பற்றி வெறும் ராசி நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும். அதை பற்றி ரொம்ப இன்டெப்த்தாக தெரியாது. ஆனால் இவங்க பதினஞ்சு நாள்லேயே பேசிக் கிளாஸில் ஒரு நல்ல ஒரு புரிதலை வந்து நமக்கு கொடுத்தாங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு தெளிவு வந்து எனக்கு கிடைச்சது. ஏன்னா இப் இவ்வளோ பதினஞ்சே நாளில் ஒரு தெளிவுங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய இப்போ நடக்கிற அந்த தசை வந்து ஒரு கேது தசை அப்படிங்கிற போது தான் ரொம்ப ஒரு டிப்ரெஷனில் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இருந்தேன். ஆனால் இந்த கிளாஸே வந்து ஒரு செல்ஃப் கவுன்சிலிங், அதாவது நம்ம எப்படி நமக்கே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக, அதாவது இன்றைக்கு யார் மூலமாக தடங்கள் வந்து வருது, ஏன்னா இவ்வளோ நாளாக நான் புற சூழ்நிலைகள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியே ஒரு மனப்பான்மையில் இருந்ததுனால ரொம்பவும் எதிர்மறையான எண்ணங்கள் வந்து ரொம்ப இருந்தது. அதோட தாக்கமே வந்து எனக்கு கழுத்து வலியெலாம் இருந்தது. அது நிவர்த்தி ஆகிறதுக்காக தான் வந்து நான் தேடும்போது இப்போ ஆஸ்ட்ரோ ALP astrology அதில் நான் அதை பற்றி தெரிஞ்சுட்டு அதை படிக்க படிக்க என்னென்னா நல்ல ஒரு ரிலீஃபு. இந்த மாதிரி ஒரு ரிலீஃப் வந்து ஒரு ஏதாவது ஒரு கவுன்சிலிங் போயிட்டு அவங்கக்கிட்டேருந்து நம்ம அதை புரிஞ்சுட்டு வர்றதை விட நான் நாம் நம்மளை பற்றி நாமளே தெரிஞ்சுக்கும் போது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
ஆக்சுவலாக யாராவது வந்து ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள பற்றி அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ஏஎல்பியை வந்து படித்தாலே வந்து ஒரு நல்ல புரிதல் வந்து தெரிஞ்சிடும். அதுலேருந்து அவங்க தெளிஞ்சு வந் வந்துடுவாங்க கண்டிப்பாக. அதோடு மட்டும் இல்லாமல் இப்போ ALP அட்வான்ஸ் போகும்போது ஒரு பத்து வருஷ நிகழ்வுகளில் எப்படி வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக ஒவ்வொரு வருஷமும் எந்த மாதிரி நம்மளுடைய ஒவ்வொரு இதுவும் க மாறுது அப்படிங்கிறத அவங்க சொல்லி தரும்போது அதை நான் என்னுடைய இந்த இப்போது எனக்கு வயது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயதில் ஒரு கடைசி இருக்கக்கூடிய ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அதை நகர்த்தி பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த ஒரு வருஷம் ஒரு சில கிரகங்கள் சேரும்போது மட்டுமே இந்த நிகழ்வுகள் வருது அப்படிங்கிற அந்த தெளிவு வரும்போது, இப்போ திருப்பி அதே மாதிரி இப்போ வரும்போது அப்போ நான் என்ன தவறு செஞ்சேன், இல்லை எந்த மாதிரி ஒரு தவறான ஒரு புரிதலில் ஒரு ஒரு செயலை செஞ்சேன் அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த முறை எனக்கு வரும்போதே தெரியுது, ஆமாம் அதே மாதிரி திருப்பி வர்றது நம்ம வந்து ரொம்ப தெளிவாக இருந்து இதை மெதுவாக நகர்த்திட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து எனக்கு கிடச்சிதுங்கய்யா. ஏன்னா அட்வான்ஸில் தான் வந்து அந்த ஒரு வருஷம் அப்படின்னு பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்குது. ஏன்னா நாங்கள் இவ்வளோ காலமாக வந்து எது ஏன் இப்படி அந்த ஒரு வருஷம் மட்டும் கொஞ்சம் ஏன் இப்படி இருக்க, அது ஏதாவது மாற்றம் நடக்குமா அப்படின்லாம் ரொம்ப ஏ நடந்திருக்கு. அதுக்கப்புறம் சரி அது மாறிடும் அப்படிங்கிற ஏதோ ஒரு இதில் போவோம். ஆனால் இத் இந்த மாதிரி துல்லியமான ஒரு நம்மளுடைய கால கணினி மாதிரி நம்ம கையில் வந்து ஆப்பையும் வந்து கொடுத்துட்றாரு. அவர் இந்த ஆப் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக எங்கெங்கெல்லாம் நமக்கு பிரச்சனை இருக்குமோ அங்கெல்லாம் அந்த ரெட்டு கலரில் காமிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குது. சரி, நம்ம இந்த இடத்துல இந்த நிகழ்வு வரும்போது நம்ம ஜாக்கிரதையாக பண்ணணும். ஏன்னா இதே மாதிரி முன்னாடி நம்ம பண்ணியிருக்கும் போது என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற அந்த புரிதல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கய்யா. pothuvudaimoorrthy ஐயா அவருடைய முழு இந்த மொத்த இதுவையும் வந்து ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இதை கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி. எங்களுடைய எல்லா ஆசிரியர் பெருமக்களுக்கும், அப்புறம் என்னோடய கோச் அவரும் வந்து எந்த மாதிரி, அதாவது நான் இதை வந்து என்னோடய செல்ஃபுக்காகவும் அப்புறம் என் வீட்டில் இருக்கவங்களோட ஜாதகத்தை மட்டும்தான் வச்சு பண்ணது.
நீங்கள் நிறைய ஜாதகம் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு நான் எப்படி வந்து அவ்வளோ ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்க்கறதுன்னு இன்னொன்று சொன்னால், நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு பத்து நிகழ்வுகளாவது ஒவ்வொரு பாவத்துக்கும் எடுத்து வச்சு அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும், எப்படி வந்து நீங்கள் பண்ணுறதுங்கிறது தெரியும்ல. ஸோ என்னால் வந்து அவ்வளோ ஜாதகம் வந்து பண்ண முடியலன்னாலும் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு பத்து பத்து நிகழ்வுகள் என்னுடைய இது, எங்கள் கணவர்து, அப்புறம் பொண்ணோட இதெல்லாம் எடுத்து வச்சு அதெல்லாம் போட்டு பார்க்கும்போது எந்தெந்த நேரத்தில் இதெல்லாம் நடந்திருக்கு, எந்த இதில் இதெல்லாம் வருது அப்படிங்கிற அந்த ந நிறைய இதில் அப்படி தெரியும் போதே வந்து முன்னாடியே நம்மளுடைய லைஃப் ஸ்டைல், அதாவது உடம்பு சரியாக இருக்கும் அப்படின்னு முன்னாடியே தெரியும் போது அந்த லைஃப் ஸ்டைலை மாற்றிருக்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதோட ஐயா வந்து pothuvudaimoorrthy ஐயா வந்து அந்த கிளாஸ் முடிச்சுட்டு ஒரு ஒரு டிப்ஸை வந்து சொல்லுவார்ல, அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா அந்த மன அழுத்தத்தில் இருக்கும்போதெல்லாம் நம்ம வந்து அடுத்தது என்ன செய்யணும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பு கொடுத்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் அனைத்து டீச்சர்களுக்கும் கோச்சுக்கும் நன்றி, வணக்கம். நான் இந்த ஏஎல்பிக்குள்ளே எப்படி வந்தேன்னா, எனக்கு ஜாதகம் கற்றுக்கிற ஆர்வம் முதல்லேருந்தே இருந்தது. இப்போ யூடியூப்பில் வீடியோக்கள் நிறைய, சம்பத் சார் வீடியோ நிறையா பார்த்துட்டு இருந்தேன். அப்போ ஏஎல்பினா என்ன என்ன எனக்கு தெரியாது. அப்போ ஏஎல்பி ஏஎல்பிங்கிறாங்களே என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது கண்டுபிடிச்சது ஒரு pothuvudaimoorrthy சார் தானே தெரிய வந்தது. அப்போ நிறையா வீடியோ இவரோட சாரோட வீடியோக்கள் பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ கிளாஸ் இருக்குது இத்தனாந்தேதின்னு வந்துச்சு. அப்போ நம்ம கற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பொண்ணுக்கிட்ட வந்து கிளாஸ் இருக்குதுன்னு சொன்னேன். நான் பார்த்து ஒரு மூணு நாள்லேயே கிளாஸ் ஆரம்பிச்சு. அப்போது வந்து சொன்னதையும் ஜாயின் பண்ணுங்கன்னாங்க. உடனே ஜாயின் பண்ணிவிட்டு அமௌண்ட் கட்டி விட்டாங்க. அப்போது நான் வந்து ஏஎல்பிக்குள்ளே எதுக்கு வந்தேன், ஜாதகம் ஏன் கற்றுக்கணுன்னு என்ன வந்ததுன்னா, என்னோடய வாழ்க்கையில் நடந்த சில நிகழ்வுகள், அப்புறம் என்னோடய பொண்ணு திருமணத்துக்காக நிறையா ஜாதகங்கள் வரேன்னு வந்து பார்த்துட்டு இருந்தோம். அப்போ நம்மளே கற்றுக்கணும் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது அதில் தடைகள் லாஸ் ஆகும்போது நம்மளே கற்றுட்டு பண்ண என்ன, ஏன் இந்த மாதிரி நடக்குது, அப்போ எந்த நேரத்துக்கு எது பண்ணலாம், எந்த நேரத்துக்கு எது பண்ண வேண்டாம், டைம் நல்லா இருந்ததுன்னா இந்த நேரத்துக்கு செய்யலான்னா செய்யலாம், இல்லைன்னா அமைதியாக இருக்கலாம்னா அமைதியாக இருக்கலாம். சும்மா அலைஞ்சி சுற்றி காசு செலவு பண்ணுறதுக்கு அமைதியாக இருந்துட்டு போயிடலாமே அப்படின்னு பார்த்துட்டு அப்போது இதனால் கற்றுக்க வந்தேன். நிறையா தொழில் செஞ்சு கடனானது தான் மிச்சம். அப்புறம் இதை நீ நிதானமாக பார்த்துட்டு பண்ணுவோம், என் பொண்ணுகளுக்கு தொழில் பண்ணுற அப்படிங்கும்போது பண்ணி கொடுக்கலாமா வேண்டாமா, அதில் லாஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, என் கணவர் இறந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு. அதனால் ஒரு பயம், பார்த்து பண்ணுவோம், பண்ணி கொடுத்துட்டு அவங்க பண்ண முடியல பாதியில் விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அதெல்லாம் தெரிஞ்சுக்குவோம். அதுக்காகவே ஜாதகம் கற்றுக்கணுன்னு தான் உள்ளே வந்தேன். பதினஞ்சு நாள் கிளாஸ்ன்னு தான் வந்து அது ரெண்டு மாதம் பக்கம் போச்சு. அட்வான்ஸ் கிளாஸ் ஒரு மாதம், மூணு மாதம். ஆனால் கற்று ஆரம்பித்தப்போ எனக்கு எதுவுமே தெரியாது. கற்றுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் புரிதல் நிறைய இருந்தது. ஆனால் ரெண்டு மாதம் தேவையில்லை, மூணு மாதம் தேவையில்லை, நேராக சொல்லி கொடுத்தாங்கன்னா ஒரு வாரத்தில் சொல்லி கொடுத்துருவாங்க. அவ்வளோ எளிமையாக புரிதலோடு சொல்லி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு டீச்சர்ஸும் அவ்வளோ பொறுமை, நிதானம். அதுக்காகவே ALP கற்றுக்கலாம். அவங்ககிட்ட இருக்கிற நல்ல பழக்கங்களை கற்றுக்கலாம். பேசிக் கிளாஸில் நடத்தின எல்லா டீச்சர்ஸுமே நல்லா சொல்லி கொடுத்தாங்க. எல்லாருமே பொறுமை, எவ்வளோ பொறுமை சார் கற்றுக் கொடுத்துருக்காருங்கிறத தெரிஞ்சுட்டேன் நான். அட்வான்ஸ் கிளாஸு முக்கால்வாசி உமா மேம், வெங்கட் மேடம் தான் எடுத்தாங்க. அவ்வளோ பொறுமையாக, எளிமையாக, நிதானமாக சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் கர்மா கிளாஸ் சொல்லவே வேண்டாம். எல்லாத்துக்கும் நன்றி. தாய் தந்தைக்கு நன்றி சொல்கிறது, எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறது. இது நான் முதல்லேருந்தே ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிகிட்ருப்பேன். தாய் தந்தைக்கு நன்றி, குலதெய்வங்களுக்கு நன்றி, என்னோடய பழகுறவங்களுக்கு, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும், ஒவ்வொருத்தருக்கும் நன்றி நன்றி, பஞ்சபூதங்களுக்கு நன்றி, இப்படி எல்லாத்தையும் சொல்லுவேன். நல்லவங்க கெட்டவங்கன்னு எதுவும் பார்க்க மாட்டேன். எல்லாத்துக்கும் நன்றி. அறிந்தும் அறியாமல் செய்கிறாங்க, எல்லாம் நன்மைக்கு, இதுவும் கடந்து போகும், அவ்வளோதான் நன்றி சொல்லிட்டு வருவேன். அதை பார்த்துட்டு இன்னும் நல்லா புரிதல். ஒவ்வொரு கிளாஸ்லேயும் அவ்வளோ எளிமையாக சொல்லிக் கொடுக்குறாங்க. நான் வரும்போது எதுவுமே தெரியாதுன்னு வந்து எப்படி நம்ம எல்லாம் கற்றுக்குவோமா அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. அப்புறம் எல்லாம் இவ்வளோ ஈஸியாக இருக்குதா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது எனக்கு. அப்புறம் என்ன விஷயம் அப்புறம் என்ன விஷயம்னா, நான் இது வீட்டுக்கு ஒரு ஜோதிடர்னு சொல்கிறாங்க. அது வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இல்லை, ஒருத்தர் ப கற்றுக்கிட்டு எல்லாத்துக்கும் புரிய வைக்க முடியாது. புரிஞ்சாலும் ரெண்டு நாளுக்கு புரிகிற மாதிரி இருப்பாங்க, அப்புறம் மாறிடுவாங்க. அதனால் வீட்டில் இருக்கிற அனைவருமே கற்றுக்கணும். அப்போ தான் எல்லாத்துக்குமே புரிதல் இருக்கும். இப்போ நான் கற்றுட்டு சொல்லும்போது என் பொண்ணுங்களுக்கு ரெண்டு நாளைக்கு சரிம்பாங்க, அப்புறம் மாறிடுவாங்க. அப்போ அவங்களும் கற்றுக்கும் போது தான் அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் வரும். ஓ, இது கரெக்டு, நம்ம ஜாதகத்தில் இருக்கும்போது நம்ம இப்படி நடந்துக்கணும்னு தோணும். அதான் நான் என் ரெண்டு பொண்ணுங்களையும் கற்றுக்க சொல்லிகிட்ருக்கேன். என் மாப்பிள்ளையும் சேர்ந்து கற்றுக்க வைக்கணும்னு நினைக்கிறேன். என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி நாலு மாதம் ஆச்சு, நல்லா போயிட்டுருக்காங்க. அப்போ இது அவங்க கணவன் மனைவிக்குள்ளே வாழ்க்கையில் என்ன சண்டை சச்சரவுகள் எல்லாம் வரும் ஃப்யூச்சர். அப்போ நீங்கள் கற்றுக்கோங்க அப்படின்னு எல்லாரும் பழகிட்டாங்கன்னா அப்போ எந்த இடத்துல மேடு பள்ளம், இந்த இடத்துல அமைதியாக இருக்கணும், இந்த இடத்துல யார் மேலே தப்பு இருக்குன்னா அமைதியாக இருந்துக்கலாம் அப்படின்னு அவங்க புரிதல் வந்துன்னா அவங்க வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அதனால் அவங்களே கற்றுக்க சொல்லிகிட்டு இருக்கிறேன், கற்றுக்க வைப்பேன். நானும் அட்வான்ஸ் டூவும் கற்றுக்க விரும்புகிறேன், கற்றுப்பேன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாள் நல்லா கற்றுக்கிட்டு அட்வான்ஸ் டூ போகணுன்னு நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும், என்னுடைய அனைத்து டீச்சருக்கும், என்னுடைய கோச்சுக்கும் கோடான கோடி மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றிங்க ஐயா.